Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமெர்சி. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், தாராபுரம், வெள்ளக்கோயில், சென்னிமலை ஆகிய பகுதிகளில் விவசாயிகள் ஆடுகளை வெறிநாய்கள் கடித்துக் கொள்ளும் சம்பவம் கடந்த மூன்று மாதங்களாக நடைபெற்று வருகின்றன. இது பற்றி இப்பகுதி விவசாயிகள் தாசில்தாரிடம் புகார் கொடுத்தும் நஷ்டஈடு வழங்குவதாக கூறி வந்த நிலையில் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என இப்பகுதி விவசாயிகள் கூறி வருகின்றனர். கடந்த மூன்று மாதங்களில் இதுவரை அறுநூறு ஆடுகள் கொல்லப்பட்டதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் தமிழக அரசு நிவாரணம் வழங்காததை கண்டித்தும் வட்டாட்சியர் நடவடிக்கை எடுக்க தவறியதை கண்டித்தும் விவசாயிகள் அனைவரும் ஒன்று திரண்டு திருப்பூர் ஈரோடு சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டு சென்னிமலை காங்கேயம் நால்ரோடு அருகே உள்ள கோயில் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் வரை போராட்டத்தை தொடரப்போவதாக விவசாயிகள் தற்போது கூறி வருகின்றனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் சிறப்பு செய்தியாளர் திருவேணி சந்திரன்.
ஆடு மேல ஆடு,
ஆடு மேல ஆடு
செத்துக்கொண்டே இருக்குதையா, ஆடு மேல ஆடு,
செத்துக்கொண்டே இருக்குதையா. ஆடு மேல ஆடு செத்துக்கொண்டே இருக்குதையா.
செத்துக்கொண்டே இருக்குதையா, நியாயமான போராட்டம்,
நியாயமான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
இழப்பீடு கேட்டு,
இழப்பீடு கேட்டு
அறவழியில் போராட்டம்,
அறவழியில் போராட்டம்.
இழப்பீடு கேட்டு,
இழப்பீடு கேட்டு
அறவழியில் போராட்டம்,
அறவழியில் போராட்டம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
இழப்பீடு பெறும் வரை,
இழப்பீடு பெறும் வரை
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.